தேவையில் இருக்கும் அண்டை வீட்டாரிடம் கருணையையும் இரக்கத்தையும் வளர்க்க இந்த உறுதிமொழிகளை மீண்டும் சொல்லுங்கள். தேவையில் இருக்கும் என் அண்டை வீட்டாருக்கு நான் மகிழ்ச்சியுடன் உதவுகிறேன். எனது ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வது என்னை வலிமையாகவும் கனிவாகவும் மனிதாபிமானமாகவும் ஆக்குகிறது. தேவையில் இருக்கும் என் அண்டை வீட்டாருக்கு நான் மகிழ்ச்சியுடன் உதவுகிறேன். எனது ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வது என்னை வலிமையாகவும் கனிவாகவும் மனிதாபிமானமாகவும் ஆக்குகிறது. தேவையில் இருக்கும் என் அண்டை வீட்டாருக்கு நான் மகிழ்ச்சியுடன் உதவுகிறேன். எனது ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வது என்னை வலிமையாகவும் கனிவாகவும் மனிதாபிமானமாகவும் ஆக்குகிறது.